புடி புடி.
எங்க போற? எங்க போற? இங்க வாடி.
என்னடா? வா வா கடவா வா கடவா
காலை தாவி தாவி செவுரு தாவி தாவி காலை மறுபடியும் ஒடிச்சுக்கிடுச்சு.
வாடா வாடா
வாசனை பிடிக்குது.
பாப்பி வா வா நீ வா கட்ட வாங்க.
இங்க வா.
வாசனை பிடிக்குது.
ஏய் இங்க வா, இங்க வா, குளிக்க வா, குளிக்க வா,
நீ வாயா வாங்க. குடு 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 வாங்க.
இங்க வா. குளிக்க வா, குளிக்க வா, குளிக்க வா, குளிக்க வா, குளிக்க வா, குளிக்க வா, குளிக்க வா.
இப்ப சொல்லு.
இது என்ன தெரியுமா பண்ணுச்சு? கட்டு போட்ட காலை செவுத்துல தாவி தாவி இந்த காலை மறுபடியும் இந்த இடத்த லூஸ் பண்ணி விட்டுட்டு உடச்சி விட்டுருச்சு. திரும்பி தூக்கிட்டு போனதுக்கு அவங்க பார்க்க மாட்டேன்ட்டாங்க, உடஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் ஒட்டுச்சு செவுத்துல ஜன்னல் வழியா சா தாவி தாவிடுச்சு. ஏ செய்யலாமா அப்படி? உனக்கு தானே நஷ்டம். பரவாயில்ல, கண்ணே போயிட்டான். எப்படி இருந்தா என்ன, கால் இருந்தா என்ன? வெளில விட்டோம்னு வச்சுங்களேன் திரும்ப அங்கே தான் போகும். அங்கே போணுச்சுன்னா திரும்பி அது உயிருக்கு ஆபத்து. அதனால பொத்தி பொத்தி ரூம்லேயே தான் வச்சுருக்கோம்.
அப்பப்போ வெளில விடுவோம் விளையாடுறதுக்கு. விளையாண்டுட்டு அப்புறம் உள்ளே போயிடுவாங்க.
குளிக்கிறியா?
மேடம் குளிக்க போகிறாங்க இன்னைக்கு.
குளிக்க போறாங்க.
செல்லக்குட்டி நல்ல
இந்த ஷாம்பு சென்னையில கார்த்திக் தம்பிங்கிறவங்க அனுப்பி விட்டாங்க. இந்த சாம்பை போட்டு குளிப்பாட்ட போறோம் இன்னைக்கு.
நல்லா ஹெல்த்தியாக இருக்கா, நல்லா சாப்பிட்றா, நல்லா தான் இருக்கா.
நல்லா சாப்பிடும். இருமா, காலுமா காலுமா சாந்து காலு கால்
நல்லா என்னடி தங்கம்? போதும்.
ஊத்து காலை போட்டுக்கிட்டு ஊத்து ஊத்து ஊத்து
சரி இருமா. சரி சரிம்மா, ஒன்றும் இல்லைம்மா, குளிச்சு குடி சாமி.
ஊத்து ஊத்து ஊத்து.
ஆ சரி சரி, அவ்வளோதான், போதும்.
அப்பாடி,
ஆ அவ்வளோதான், போ சரி அவ்வளோதான், குளிச்சிட்டடி.
என்னது உண்ணியா?
புண்ணு புண்ணு குளிச்சாச்சு.
இரு, என்ன பண்ற? இரு இரு இரு, போதும் போதும். எங்க ஓட போகுது? சமாளிக்க முடியாது. போ போ.
குழு மண்ணில் மண் தரையில் படுத்து போது போது. என்ன பண்ற?
ஐயோ பாரு, குளிப்பாட்டுன.
மூக்கெல்லாம்.
ஓடத்து மண்ணு தர வேணுமா? போ.